Guys, two scriptures to overcome stress. ஒருவேளை நீங்கள் ஸ்ட்ரெஸ்டாக டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வசனங்களை அறிக்கை பண்ணுங்க, அது உங்களை பலப்படுத்தி விடுதலையாக்கும். முதலாவது ஒன்று பேதுரு ஐந்து ஏழுல அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நம்முடைய தேவன் நம்முடைய குறைவுகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்த தேவனாக இருக்கிறார். ஸோ நம்முடைய கவலைகளை நம்ம அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் நம்மை விடுதலையாக்கி பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது பிலிப்பியர் நான்கு ஏழுல நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தும் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நாம எது குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம எந்த பிரச்சனை போராட்டமாக இருந்தாலும் நம்ம அதை ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபத்தின் மூலமா நம்முடைய விண்ணப்பத்தின் மூலமா தெரிவிச்சுட்டு நாம ஃப்ரீயாயிரணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படி நம்ம பண்ணும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்மளை பலப்படுத்தும். ஆமென்.